வெவ்வியமும் மதயானை விறல்குல பூடனன் சமணர் அவ்வியம் வஞ்சனை கடந்து அனந்த குணச்செழியன்பால் செவ்விய செங்கோல் வாங்கித் திகிரி திசைசெற உருட்டி வவ்வியவம் கலி துறந்து மண்காத்து வருகின்றான் சௌந்தர சாமந்தன் எனதானை காவலன் ஒருவன் சிவந்த சடைமுடி அண்ணல் அடியவரே சிவமாக கவர்ந்து ஒழுகி அர்ச்சிக்கும் கடப்பாட்டின் நெறி நின்றோன் உவந்து அரசர்க்கு இருமைக்கும் துணையாகி ஒழுகுநாள் வல்வேடர்க்கு அதிபதியாய் ஒரு சேதிராயன் எனும் வெல்வேடன் ஒருவன் அவன் விரல் வெளியான் மேல் இட்டு பல்வேறு பரிமான் தேர் பஞ்சவன் மேல் படை எடுத்து செல்வேன் என்று உறவழைத்தான் தென்னர் பிரானரு. அது அறிந்தான் தன்னுதாள் நிழல் தின்ற சாமந்தன் தன்னை பார்த்தையும் பொன்னரை தாள் திறந்து நிதி முகர்ந்து அளித்து புதிதாக இன்னமும் நீ சில சேனை எடுத்து எழுதி கொள்க என்றான். அன்னது கேட்டு ஈசன் அடிக்கு அன்பு உளான் என் செய்வான் தென்னவர் கோன் பணிந்த பணி பின் தள்ளச் சிந்தையில் அன்பு உன்ன அரண் அருள் வந்து முன் ஈர்ப்ப ஒல்லை போய் பொன்னரைதாள் திறந்து அறுத்து ஆறு ஈட்டியிடும் பொன்குவையுள் அன்ன உள்ளத்து அமையத்து தக்க நிதி கைக்கவரா என் இறந்த கலிப்பினுடும் திருக்கோயில் இடத்து அணைந்து கண்ணிறைந்த பொன் முளரி கயந்தலை நீர் படிந்து தனது உள் நிறைந்த மெய்யன்பன் அழிவுருவாய் முளைத்து எழுந்த பாம்புரைந்த மறை பொருளை பணிந்து இறைஞ்சி இது வேண்டும் பன்னியன் நான் மறை விரைத்த பரமேட்டி எங்கோமான் எண்ணிய காரியம் முடிப்பாய் இவை உனக்கும் என் நுண்ணடி கீழ் அந்நிய மெய்யடியவருக்கு மாதக்க என இறந்து அப்புண்ணியமானது முழுதும் அவ்வழியே புலப்படுவான். அண்டமகடு உறிஞ்சி நிமிர் கோபுரமும் மாய ஆயிரக்கால் மண்டபம் கண்டிகையும் வைரமணி கோலகையும் குண்டலமும் தன் தளர குடை நிறையும் குடி நிறையும் கண்டனன் முன்னவன் அருளால் பிறப்பு ஏழும் கரை கண்டோன் வானாடற்கு அவி உணவினன் வகை முன்னூல் மண்டல் முதல் நானா ஆம் திரு வேள்வினான் மறையோருக்கு அரசுவையன் ஆனாத பேர் உண்டி துறவு அடைந்தோர்க்கு அறுத்து வழி தானாதி பலவேறு தருமம் நனியே தலைவித்தான் இவரேனும் உருத்திர சாதனம் கண்டால் எதிர் வணங்கி அவரே நம்பிறப்பு அறுக்க வடிவெடுத்த அரண் என்று கவராத அன்பு உள்ளம் கசிந்து ஒழுக அருச்சித்து சுவையாரின் அமுது அருந்தி எஞ்சிய என் சுவை தெரிவான் இன்றைக்கு 1000 நாளைக்கு இரு மடங்கு வருநாட்கும் அன்றைக்கு அன்று இரு மடங்கு அரசனது பொருளெல்லாம் கொன்றை சம்சடையாருக்கும் அடியாருக்கும் கொடுப்பதனை தென்றல் கோன் கிவிமடுத்தார் சேனை கோன் இது செய்வான் காவலன் அவையத்து எதிர்காரியம் செய்வாரோடு மேவினன் பிற நாட்டு உள்ள வீரர்க்கு வெறுக்கை போக்கி சேவகம் பதிய ஓலை செலவிடுத்து அழைப்பான் போல பாவகம் செய்து தீட்டி பட்டிமை ஓலை பொய்ப்பான் எழுதுக தெலுங்கர்க்கு ஓலை எழுதுக கலிங்கர்க்கு ஓலை எழுதுக விராடர்க்கு ஓலை எழுதுக மராட்டர்க்கு ஓலை எழுதுக கொங்கர்க்கு ஓலை எழுதுக வங்கர்க்கு ஓலை எழுதுக துருக்கர்க்கு ஓலை என்று பொய் ஓலை விட்டான் எங்கும். இப்படியே ஓலை செலவிடுத்து இருப்பு 6 திங்களின் அளவு அந்தச் சேவகர் வரவு காணா தம் கதிர்வேலோன் சேனைக்கே அரசனை அழைத்த நாளை வங்கதிர் படுமுன் சேனை யாவையும் விழுத்து என்றான் என்ற மன்னவனுக்கு ஏற்க சாமந்தன் இசைந்து வெள்ளி மன்றவன் அடைக்கீழ் வீழ்ந்து வல்லலை அரசன் ஈந்த குன்று உருள் நிதியம் எல்லாம் கொண்டு எனை பணி கொண்டேயே வந்திரள் சேனை காட்டும் வண்ணம் யாது என்ன நின்றான் அடியவர் குறைவு தீர்த்து ஆண்டு அருள்வதே விரதம் பூண்ட குடியணிமாடக் கூடல் கோமகன் காமன் காய்ந்த பொடியணி புராண புத்தேல் புண்ணியன் அருளினாலே இடி அதிர் விசும்பு கீறி எழுந்தது குரு தெய்வ வாக்கு சூழ்ந்து எழும் சேனையோடும் தோற்றதும் நாளை நீயும் வீழ்ந்து அரச அவையை எய்தி மேவுதி என்ன பின்னம் போழ்ந்து எழுமாற்றம் கேட்ட பொருணரே உவகை வெள்ளத்து தாழ்ந்தனர் முன்னீர் வெல்லது அலர் கதிரவனும் மால்தான் மீனவன் காணமே வெள்ளி தன் தமரை பந்தன் மானவன் மறவர் ராக்கி பாம்பரி வீரன் ஆக தானும் கூத்து கோலம் சமைந்து வந்து ஆடவிட்ட நீர் நிற எழினி போல காரிருள் வந்தது எங்கும் புண்ணிய மனையில் போகி புலர்வது எப்பொழுது என்று எண்ணி அண்ணல் சாமந்தன் துஞ்சான் அடிக்கடி எழுந்து வானத்து என் நிறை மீனம் நோக்கி நாளிகை எண்ணி எண்ணி கண்ணிதழ் திளைச்சி கண்பா அளந்தனன் கண்குள் எல்லாம் திரட்டு அருமறைகள் தேரா சிவபரம் சுடரோர் அன்பன் பொருட்டு வருவ.